அனைவருக்கும் வணக்கங்க. ஓம் கங் கணபதியே நமக. ஓம் நமச்சிவாய. அதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆடி மாதம்னால அம்மனுக்கு உகந்த மாதம்னு சொல்லப்படுது. இதில் வந்து லலிதா சகஸ்ரநாமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆடி மாதம் மட்டும் இல்லை, எப்போ வேணாலும் நம்ம வந்து லலிதா சகஸ்ரநாமத்தை வந்து படிக்கிறது வந்து நமக்கு வாழ்க்கையில் நம்ம என்னவெல்லாம் நம்ம வந்து கேட்குறோமோ அத்தனை விஷயங்களும் நல்ல விஷயங்கள் வந்து நமக்கு வந்து நடக்கும். ஏன்னா லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம லலிதா தேவியினுடைய நம்ம ஆதிசக்தி பார்வதியினுடைய அவதாரம் தான் லலிதா பரமேஸ்வரி. அந்த லலிதா அம்மாவுடைய 1000 பேரை உச்சரிக்கக்கூடிய அந்த ஸ்லோகம்தான் வந்து நமக்கு வந்து லலிதா சகஸ்ரநாமமாக வந்து தரப்பட்டிருக்கு. இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை வந்து நம்ம படிக்கிறது மட்டும் இல்லைங்க, ஒரு தடவை நம்ம டெய்லி ஒரு தடவை கேட்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்க கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து விடும் அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்லப்படுது. அதாவது ஒருத்தர் வந்து யார் வந்து லலிதா சகஸ்ரநாமத்தை வந்து கேட்குறோம், யார் வந்து படிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நமக்கு ஒரு நல்ல நேரங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்கு நல்ல நேரம் கிடைக்குது, நல்ல நேரம் வரப்போகுது அப்படின்னு சொன்னால் தான் வந்து இந்த டாப்பிக்கே நமக்கு வந்து கிடைக்கும். அதாவது லலிதா சகஸ்ரநாமத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது, லலிதா தேவியினுடைய அம்சம் வந்து எப்படி தோன்றுச்சு அப்படிங்கிற கதையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது, அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம லலிதா தேவி மேலே நம்ம நம்பிக்கை வச்சு இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை வந்து படிக்கிறது. இதை படிக்கிறதுனால நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத அனுபவபூர்வமாக வந்து நம்ம வந்து படித்து பார்த்தா தான் அந்த அதிசயங்கள் நடக்கக்கூடிய இதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா எதுவுமே வந்து அனுபவித்து நம்ம வந்து ஒரு ஸ்வீட் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை சாப்பிட்டா தான் அதோட டேஸ்ட்டு தெரியும். அது மாதிரி தான் அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை வந்து எல்லா பேருமே சொல்லிட்டு போவாங்க. ஆனால் வந்து அந்த சொல்லக்கூடிய விதத்தில் வந்து நம்ம படித்து பார்த்து அதை வந்து லலிதா தேவியோடைய அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஸ்டோரியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம படிக்கிறது வந்து ரொம்பவே விசேஷமாக இருக்கும். இப்போ லலிதா தேவியோட இது வந்து அம்சம் வந்து எப்படி, அந்த அவதாரம் வந்து எப்படி நடந்துச்சு, எப்படி நிகழ்ந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து இதை வந்து பார்க்கலாம். இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை வந்து யார் இந்த உலகுக்கு வந்து கொடுத்தது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது லலிதா சகஸ்ரநாமத்தை வந்து அம்பிகையே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட நெற்றிக்கண், அம்பிகையோட நெற்றிக்கண்ணில் இருக்கிற அந்த தீயினுடைய சக்தி, அதாவது வாக்தேவி வாசினி அப்படிங்கிற சக்திகள் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அம்பாள் வந்து அந்த நெற்றிக்கண்ணை வந்து திருநீர் பூசி மறைச்சிருப்பா அப்படின்னு சொல்லப்படுது. அந்த திருநீரோட அந்த 3 பட்ட கோடுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோடுகளில் இருக்க வாக் தேவதைகள் தான் வந்து அம்பாள் சொல்ல, லலிதாம்பாள் சொல்ல இந்த சகஸ்ர நாமத்தை வந்து எழுதியிருக்காங்க. இந்த எழுதுனதை பற்றி வெளியில் வந்து வாக்தேவிகள், வாசினி தேவிகள் அப்படின்னு வாசினி வாக்தேவிகள் வந்து இதை வந்து தொகுத்து வந்து அம்பாளோட பேரை 1000 பேர் அம்பாளுடைய பேர் இருக்குது அப்படிங்கிறத தொகுத்து வந்து கொடுத்துருக்காங்க. அதை தொகுத்து வந்து கொடுத்ததை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை வந்து யார் வந்து இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க முதல்ல அப்படின்றது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கயக்ரீவர் தான் வந்து இந்த வாக்தேவிகள் எழுதின இந்த அம்பிகையினுடைய இந்த ஸ்லோகத்தை வந்து கைக்கரிவருக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கு. அந்த வாக்தேவி கிட்ட இருந்து லலிதாம்பிகையின் பெருமையை பற்றி கயக்கிரிவர் வந்து அதை இது பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து தன்னோட சிஷ்யனான அகத்திய முனிவருக்கு வந்து சொல்லி கொடுக்குறாரு. அதாவது இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை எப்படி நம்ம படிக்கணும், அதை படிக்கிறதுனால என்னென்ன நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும், அதை வந்து நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத வந்து அந்த இவர் கயக்கிரிவர் வந்து நம்ம அகத்திய முனிவருக்கு வந்து சொல்கிறாரு. அப்போ அந்த மாதிரி சொல்லி அந்த இதை வந்து வெளி கொண்டு வந்தது தான் இந்த லலிதா சகஸ்ரநாமம். அப்போ இந்த லலிதா சகஸ்ரநாமம் வந்து எதுக்காக வந்து இந்த இது வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த லலிதா சகஸ்ரநாமம் வர வேண்டிய அவசியம் என்ன, லலிதா தேவி அம்மா ஏன் வந்து அவதரிக்கணும் இந்த உலகத்தில்? அதாவது தேவி வந்து பராசக்தி தேவி வந்து மனுஷருக்கு ஒரு கஷ்டங்கள் வருது, தேவர்களுக்கு ஒரு கஷ்டங்கள் வருது அப்படின்னு சொன்னாதான் வந்து நம்ம கடவுளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதர்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற இடத்துல தான் வந்து தெய்வமே வந்து தோன்றுது. அதே மாதிரி தான் வந்து சிவனும் அப்படிதான், நாராயணனும் அப்படிதான், நம்ம தேவி ஆதிபராசக்தியும் அப்படிதான். எங்கே வந்து மனுஷருக்கு வந்து அதீத கஷ்டங்கள் வந்து ஏற்படுதோ அந்த கஷ்டங்களை போக்குறதுக்கு பகவானே வந்து அவதரிப்பார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படியே அவதரித்த நிகழ்ச்சிகள் வந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம். சிவனாகட்டும், இது நாராயணனாரா இருக்கட்டும், அதே போல் ஆதிசக்தியாக இருக்கட்டும். அதே போல் வந்து தேவர்களுக்கு வந்து ஒரு பெரிய கஷ்டங்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த பிரம்மா விஷ்ணு மகேஷ் 3 பேத்துனாலையும் அழிக்க முடியாத ஒரு சக்தியை வந்து ஒரு அசுரனை வந்து அழிக்கிறதுக்காகத்தான் இந்த லலிதா தேவி அம்மா இந்த உலகத்துல வந்து அவதாரம் செய்கிறாங்க. அதாவது பண்டாசுரன்ற ஒரு அசுரனை வந்து அழிக்கிறதுக்கு தான் இந்த லலிதா தேவி வந்து இந்த உலகத்துல வந்து தோன்றினாள் அப்படின்னு வந்து புராணத்துல சொல்லப்படுது. அதாவது லலிதா தேவி வந்து பார்த்தீங்கன்னா பண்டாசுரன் வந்து எப்படி தோன்றுனா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். பண்டாசுரன் யாரு, அவன் வந்து ஒரு அசுரன் வந்து எப்படி வந்து இந்த உலகத்துக்கு வந்து தோன்றுனா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது மன்மதன் ரதி மன்மதன் கதை வந்து உங்களுக்கு தெரியும். உலகத்திலேயே வந்து ரொம்ப அழகான ஒரு ஜோடின்னு பார்த்தீங்கன்னா மன்மதன், அதே போல் ரதி. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மன்மதனுக்கு வந்து ரொம்ப அகங்காரம் வந்து தலைக்கு ஏறிடுது. அதாவது இந்த உலகத்திலேயே எல்லாரை விட ஈசனை விட, நம்மளை படைச்ச ஈசனை விட நான் தான் வந்து ரொம்ப அழகு அப்படின்ற மாதிரி அவனோட அகங்காரம் வந்து ரொம்ப அதிகமாகி ரொம்ப ஆணவத்தில் வந்து ரொம்ப தலகால் புரியாமல் ஆடுறான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிவனுக்கு வந்து சிவன் வந்து தவம் இருக்கிறாரு. இவன் வந்து இந்த மன்மதனும் ரதியும் வந்து ரொம்ப சேஷ்டைகள் செஞ்சு சிவனோட தவத்தை வந்து கலைக்கிறதுக்காக எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேவி பராசக்தியை வந்து கல்யாணம் பண்ணி தரணும் அப்படிங்கிறதுக்காக மன்மதனை வந்து சிவனோட தவத்தை வந்து கலைக்கிறதுக்காக அனுப்புகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவன் வந்து அந்த ரொம்ப இதாக வந்து தவத்தை வந்து அந்த தேவி வந்து பராசக்தி வந்து நம்ம திருவிளையாடல் படத்தில் நம்ம பார்த்துருப்போம் பார்த்தீங்களா? நம்ம பராசக்தி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தக்ஷனோட யாகத்தில் போய் இறந்துருவாங்க. இறந்து அந்த அந்த தேவியோட அந்த இதுலேருந்து வந்து சித்தர் வந்து இது நம்ம சிவன் வந்து அதுலேருந்து வெளியில் வர முடியாமல் சித்தம் பிடிச்ச மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி அலைஞ்சிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை வந்து நாராயணன் வந்து அந்த ஆதிசக்தியோட உடம்பை வந்து 108 துண்டமாக தன்னோட சக்கரத்தால் வெட்டி போட்டு அதை வந்து 108 ஆதிசக்தி பீடமாக வந்து அந்தந்த இடத்துல நமக்கு இந்தியா முழுவதுமே வந்து நமக்கு நம்ம அந்த இதில் வந்து இருக்குது. 108 ஆதிசக்தி பீடங்கள் வந்து இருக்குது. அப்போ அந்த அந்த இதை வந்து அவர்னால அந்த தாக்ஷாயினியை வந்து மறக்க முடியாமல் அவர் ரொம்ப கஷ்டத்தில் போய் ஒரு குகையில் போய் ரொம்ப உலகமே இருண்டு போய் கிடக்கும். அவர் எதை பற்றியும் கவனிக்காமல் அவர் போய் தியானத்தில் உட்காந்துருவார். அப்போ தான் வந்து அந்த தியானத்தை கலைக்கிறதுக்காக தேவர்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க, இந்த மன்மதனையும் ரதியையும் போய் அனுப்பி அவரோட தவத்தை கலைங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அப்போ இது வந்து இவருக்கு வந்து மன்மதனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மன்மதனுக்கும் ரதிக்கும் இந்த உலகத்திலேயே நம்ம ஈசன் சக்தியை விட நம்ம தான் வந்து ரொம்ப அழகு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேத்துக்குமே அந்த அதீத கர்வங்கள் வந்து அதிகமாயிருது. அப்போ வந்து இவங்க வந்து அந்த ஈஸ்வரனோட தவத்தை கலைக்கிறதுக்கு மன்மதனை மட்டும் அனுப்புகிறாங்க. மன்மதன் போய் அந்த மலர்களை கொண்டு தொடுத்து அவரோட மனசில் வந்து ஆசைகள் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வில் அம்பை செஞ்சு அவர் வந்து சிவன் மேலே இது பண்ணும்போது அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா சிவனுக்கு ரொம்ப கோபம் வந்து நெற்றிக்கண் தோன்றி நெற்றிக்கண் மூலமாக அந்த மன்மதனை வந்து எரிச்சிடுறாரு. அப்போ வந்து எரிச்சிற பின்னாடி அந்த செய்தியை கேட்டு ரதிதேவி வந்து ரொம்ப வந்து அழுது அம்பாள்கிட்ட வந்து சிவன்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னோட ஹஸ்பண்டை வந்து நீங்கள் வந்து அவர் தப்பு பண்ணால் நீங்கள் வந்து அதை மன்னிச்சிருக்க வேண்டியதானே, அதுக்காக நீங்கள் இப்படி வந்து அழிச்சிட்டிங்களே, என்னோட குங்குமத்தை வந்து நீங்கள் அழிச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லி ரதிதேவி அழுகும்போது சிவன் வந்து சொல்கிறாரு, நீ எப்போல்லாம் நினைக்கிறியோ அப்போ வந்து மன்மதன் வந்து உன் கூட வருவான், அது உனக்கு மட்டுமே இந்த விஷயங்கள் வந்து தெரியும் அப்படின்னு வந்து ஒரு சாபம் வந்து கொடுக்குறாரு, ஒரு வரம் வந்து கொடுக்குறாரு. அந்த சாபத்தினால அவர் அழிச்சதுனால அந்த சாபம் நீங்கிறதுக்கு வந்து வரத்தை வந்து கொடுக்குறாரு. அப்போ வந்து ரதி வந்து எப்போவெல்லாம் அந்த மன்மதனை நினைக்கிறாங்களோ அப்போ அந்த சாம்பல்லாம் ஒன்று சேர்ந்து இவங்க ரதியோட இதுக்கு மட்டும் கண்ணுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா மன்மதன் வந்து தெரிவார். அப்படி அந்த மாதிரி ஒரு வரத்தை வந்து மன்மதன் வந்து வாங்கிடுறாரு. அப்போ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மன்மதனுடைய சாம்பலை வந்து ரதி நினைக்காம விட்டுறாங்க. அப்போ அந்த ஒரு நாள் நினைக்காம ரதி வந்து வேற ஒரு வேலையில் வந்து இதாக வந்து இருக்கிறதுனால அந்த காரியத்தை நினச்சிட்டு இவங்க மறந்துடுறாங்க மன்மதனை. அப்போ அந்த மன்மதன் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சாம்பல் வந்து ஒன்று சேர்ந்து அசுரனா மாறிடுது, பண்டாசுரனா மாறிடுது. அப்போ அந்த பண்டாசுரனா மாறி மன்மதனை வந்து எப்பயோ அழிஞ்சு போயிட்டான் அப்படின்றது மாதிரி இதாக வந்தால் கூட அந்த மன்மதனோட சாம்பல் வந்து ஒன்றாகி இப்போ நிறைய ஆசைகளோட அந்த பண்டாசுரன் வந்து தோன்றிடுறான். அப்போ அந்த சாம்பல்லேருந்து பண்டாசுரன் எழுந்து வந்து எல்லாரையும் வந்து துன்பப்படுத்துகிறான், தேவர்களை ரிஷிகளை எல்லாரையும் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிறான். அப்போ வந்து கொடுமைப்படுத்தும் போது என்ன யாருனாலையும் வந்து இவங்க வந்து எது கண்ட்ரோலே பண்ண முடியல அவனை. அப்போ வந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அம்பிகையை பார்வதியை நினச்சி இவங்க வந்து பார்த்திங்கன்னா யாகம் பண்ணுறாங்க. தேவர்கள் வந்து இமயமலை பக்கத்தில் வந்து யாகம் பண்ணும்போது அந்த யாகத்திலிருந்து அந்த யாக நெருப்புலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 வயசு பெண்ணாக ஒரு தங்க தாம்பாளத்தில் அம்மா லலிதாம்பிகை வந்து வெளியில் வர்றாங்க. அப்போ அந்த அழகை பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. ஏன்னா 16 வயசு குழந்தை ஒரு தங்க தாம்பாளத்தில் தக தகன்னு தங்க மேனியோட லலிதாம்பா வரும்போது பார்த்தீங்கன்னா அதை பார்க்குறதுக்கே 1000 கண் கோடிகள் வந்து எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. அப்போ அந்த தேவி தான் வந்து அந்த பண்டாசுரனை வந்து அழிக்கிறதுக்காக அந்த லலிதா தேவி வந்து அம்சம் எடுக்கிறாங்க. அப்போ தான் அந்த லலிதா தேவி அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா, லலிதா அப்படின்னா மென்மையானவள். அப்போ அவங்கள பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிவந்த மேனியாக, சூரியனும் சந்திரனும் கண்களை உடையவளை போல, அழகான மீன்களை போல அந்த கண்கள், அந்த கண்களை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அழகான உதடு மாதுளை முத்துக்கள் கலரில் வந்து அந்த உதடோட கூடி நல்ல அழகாக வந்து பார்த்தீங்கன்னா தாமரையில் உட்காந்து அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கையில் வந்து கரும்பும், இன்னொரு கையில் வந்து இது அங்குஷமும், ஒரு கையை வந்து பார்த்தீங்கன்னா 4 கரங்களை உடையவளாக வர்றா. ஒரு கையை வந்து அஸ்த முத்திரையாக, ஒரு கையை வந்து வரத முத்திரையாக வந்து வச்சுட்டு அழகாக அந்த மாணிக்க மேனி போல சிவந்த மேனி உடையவளாக, பார்த்தாலே ஜொலிக்கக்கூடியவளாக அந்த அம்பாள் வந்து அந்த இடத்துல அமர்றா. அப்போ தான் வந்து அந்த பிரம்மா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்பாள் வந்த உடனே பிரம்மா தான் நான் எல்லாரையும் படைக்கிறவர். அப்போ பிரம்மா வந்து சொல்கிறார், நினைக்கிறாரு, ஐயோ இவ்வளவு அழகாக வந்து இந்த தேவி வந்துட்டாலே இவளுக்கு வந்து நான் எப்படி நான் மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு வந்து இவருக்கு வந்து பிரம்மாவுக்கு வந்து ரொம்ப கவலையாயிருது. அப்போ மனசில் அவர் மனசில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அம்பிகை அல்லவா பராசக்தி, உலகிலேயே அனைத்து உயிர்களுக்கும் தோன்ற காரணமாக இருந்தவ அந்த பராசக்தி. அப்பேற்பட்ட அந்த பராசக்தி வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாவுடைய மனசில் இருக்க கஷ்டத்தை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்ச உடனே ஒரு சிரிப்பு சிரிக்கிறா. அப்படியே அழகா அந்த புன்னகை பூத்து சிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா சாத் சாத் அந்த பரமேஸ்வரன் வந்து பார்த்தீங்கன்னா காமேஸ்வரர் ரூபம் எடுத்து காமேஸ்வரிக்கு பக்கத்தில் இந்த லலிதாம்பிகை காமேஸ்வரராக வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறாரு. அப்போ நிற்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த லலிதாம்பிகையோட அழகுக்கும் அந்த காமேஸ்வரர் பரமசிவனோட அழகுக்கும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா தேவர்கள் இந்த எல்லாருமே சேர்ந்து, ரிஷிகள் எல்லாரும் சேர்ந்து, பிரம்மாவும் சேர்ந்து இந்த மாப்பிள்ளையவே நம்ம லலிதாம்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா காமேஸ்வரருக்கும் காமேஸ்வரின்னு பேர் வச்சிடுறாங்க அந்த லலிதாம்பிகைக்கு. அப்பேற்பட்ட அந்த லலிதாம்பிகைக்கு வந்து காமேஸ்வரன் காமேஸ்வரின்னு கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு வந்து அம்பிகை வாசம் செய்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீபுரம்னு ஒரு இடத்த வந்து நிர்ணயிக்கிறாங்க. அந்த ஸ்ரீபுரம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மேருமலை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மேருமலைன்னா நம்மளோட அந்த ஸ்ரீ சக்கரம், அதுதான் வந்து ஸ்ரீபுரம்னு சொல்கிறாங்க. அந்த ஸ்ரீ சக்கரம்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இதயத்தில், நம்ம உடம்புல, மனிதருடைய உடம்புல வந்து அந்த ஒரு தாமரை பூ இது போல இருக்கக்கூடிய அந்த ஒரு நம்ம மனசுல இருக்க அந்த பரமாத்மா, அந்த ஆத்மா தான் அந்த ஸ்ரீபுரம்னு சொல்லப்படுது. அப்பேற்பட்ட அந்த ஸ்ரீபுரத்துல வந்து லலிதா தேவியும் சிவனும் வந்து ஒவ்வொருடைய மனசுலையுமே வந்து தாயும் தகப்பனுமா வந்து அமர்றாங்க அப்படிங்கிறது தான் இந்த லலிதா சகஸ்ரநாமத்தோட கதைகள். இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை வந்து நம்ம என்ன வேணும்னு சொல்லி நம்ம ஒரு இதோட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நல்ல வேலை வேணுமா, அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை உங்களுக்கு படிக்க முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அதை வந்து ரெகுலராக வந்து ஒரு டயத்தில் வந்து கேட்கலாம். இப்போ ஈவினிங்கில் உங்களுக்கு வந்து ஒரு 7 மணிக்கு உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா 7 மணிலேருந்து அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை ஒரு தடவை நீங்கள் கேட்குறது ரொம்ப புண்ணியம். அதே போலயே டெய்லி ஒவ்வொரு நாளுமே ஒரு விடாமல் ஒரு 45 நாள் நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை உங்களால் படிக்க முடியலனாலும் பரவாயில்ல, கேட்டிங்கனாலே உங்களுடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேறுது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து அந்த அம்பிகை வந்து நிறைவேற்றுறா. ஏன்னா அம்பிகை வந்து குழந்தை மனசு உள்ளவ தான். இந்த லலிதா அம்பிகை குழந்தையா 16 வயசு பெண்ணாக வந்து சிவனை கரம் பிடிச்சதுனால அம்பாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பண்டாசுரனை வந்து அழிக்கிறா. அந்த பண்டாசுரனை அழிக்கிறதுனால தான் தேவர்கள், மனிதர்கள் எல்லாருமே வந்து ரிஷிகள் எல்லாருமே சந்தோஷப்படும்படியான வாழ்க்கையை வந்து கொடுத்தவள் வந்து இந்த லலிதா தேவி. இந்த லலிதா தேவியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜேஸ்வரின்னு சொல்லலாம், காமாட்சின்னு சொல்லலாம், மீனாட்சின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட அந்த நாலோட பேருடைய மீனலோச்சன் பேர் வச்சு மீன் போன்ற கண்களை உடையவள் யார்? மீனாட்சி தானே. அப்போ அந்த லலிதா தேவியை வந்து ராஜராஜேஸ்வரி, லலிதா பரமேஸ்வரி, ஆதிசக்தி, காமாட்சி அப்படின்னு பல பேர்களில் வந்து இவ வந்து சக்தி பீடமாக அமர்றா. அப்பேற்பட்ட இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை நீங்கள் ஒரு கோரிக்கையாக வச்சு படிக்க தெரிஞ்சவங்க கண்டிப்பாக ஒரு குரு மூலமாக நீங்கள் வந்து படிக்க கற்றுருப்பீங்க. அப்படி இப்போ இது ஆகலைன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை வந்து படிக்கணும், அதுக்குரிய இது வந்து உங்களுக்கு தெரியணும், இந்த 1000 நாமங்களுக்குரிய பெயர்களுக்குரிய அந்த இது மீனிங் என்ன தமிழில் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கேளுங்க, நான் வந்து அதுக்குரிய இதை வந்து சொல்கிறேன். இந்த இதிலிருந்து நான் எனக்கு தெரிஞ்ச வரை நான் என்னோட குருக்கிட்ட படிச்சுட்டு அதுக்குரிய அந்த மீனிங்ஸை வந்து தமிழில் வந்து எனக்கு வந்து நான் வந்து கற்றுக்கிட்டேன். அது வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னால் நான் அடுத்தடுத்து கொஞ்சம் ஒவ்வொரு இதாக நான் வந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நான் கண்டினியூ பண்ணுறேன், இல்லைன்னா அதை வந்து நான் நிப்பாட்டிடுறேங்க. இந்த மாதிரி இப்பேற்பட்ட அந்த சகஸ்ர நாமத்தை வந்து நம்ம தினமுமே வந்து படிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. நம்ம என்ன கோரிக்கையை கேட்குறோமோ அதை வந்து நம்ம அம்பாள்கிட்ட வச்சுட்டு நம்ம இந்த சகஸ்ர நாமத்தை முறைப்படி நம்ம படிக்கிறது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே நடக்கும். அதாவது நம்ம ஜாதகத்தில் வந்து ஒரு கிரகங்கள் சரியில்லை, அந்த கிரகங்கள்னால நமக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஜோதிடர் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளோட இது வந்து எதுவுமே நடக்க மாட்டுது, நடக்காத காரியங்கள் வந்து தடங்களாகவே இருந்துகிட்ருக்கு, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை வந்து படிக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து லலிதா சகஸ்ரநாமத்தை கேட்கலாம். ஆனால் நீங்கள் நம்பிக்கையோட லலிதா பரமேஸ்வரிட்டு நீங்கள் உங்கள் மனசை வந்து சரணடையணும். மனசில் வந்து எந்த ஒரு கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் லலிதா பரமேஸ்வரியோட அந்த உருவத்தை நினச்சி மனதார மனசில் வந்து நம்மளுடைய தாய் வந்து ஒரு குழந்தை வந்து பசியோடு இருக்கும்போது ஒரு தாய் வந்து எப்படி வந்து பசியாத்துவாளோ அதே போல் நம்ம வந்து ஒரு குழந்தையா நம்ம வந்து அம்பாள்கிட்ட சரணடைஞ்சிடணும். அப்படி சரணடைஞ்சிட்டோம்னா தாய் வந்து நம்மளுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றி கொடுப்பா. ஆனால் வந்து நீங்கள் இந்த இதை வந்து லலிதா சகஸ்ரநாமம் படிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு விடாமல் தடங்கல்கள் நிறைய இருக்கும். நம்மகிட்ட வந்து நெகட்டிவிட்டி நிறையா இருக்குது, நம்ம வீட்டுக்குள்ளேயோ அல்லது நம்ம மனசுக்குள்ளேயோ நம்ம உடம்புக்குள்ளேயோ ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது அப்படின்னா இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை கேட்குறதுலையும் நமக்கு தடங்கல்கள் ஏற்படும். அதே போல் நம்ம படிக்கிறப்பையும் பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம அந்த ஒரே டயத்தில் வந்து படிக்க முடியாது. நிறைய வந்து நமக்கு வந்து தொந்தரவுகள் வரும். ஆரம்பத்தில் வந்து நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து நம்ம வாழ்க்கையில் வர்ற மாதிரி இருக்கும். உடனே நம்ம என்ன நினைப்போம், ஐயோ நம்ம இந்த சகஸ்ரநாமம் படிக்க ஆரம்பித்தோம், நமக்கு எதுவுமே நல்லது நடக்கலை அப்படின்னு நம்ம வந்து அந்த இதை வந்து நம்ம நிப்பாட்டிடக்கூடாது. நம்ம எடுத்துக்கிட்டது போல் தொடர்ந்து விடாமல் ஒரு 45 நாள் நீங்கள் வந்து இதை வந்து படித்து பார்த்தீங்கன்னா அதுக்குரிய ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஒரு வாரம் வந்து நமக்கு ஒரு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். 1000 நாமாவளி தான் குறைஞ்சது. ஒரு நல்லா நிறுத்தி நிதானமாக நம்ம படிக்கணும்னா குறைஞ்சது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் ஆகலாம். அந்த அளவுக்கு இது வந்து 1000 நாமங்கள் கொண்ட நாமவழி இந்த லலிதா சகஸ்ரநாமம். அந்த சகஸ்ரநாமம் எங்கு படிக்கிறோமோ அந்த படிக்கிற நிமிஷத்தில் இப்போ நம்மளை ஒரு நம்ம பேரை சொல்லி கூப்பிட்டா நம்ம எப்படி திரும்பி பார்க்குறோம், அதே போல தான் 1000 பேர் உடைய இந்த லலிதா பரமேஸ்வரியை நம்ம வந்து தினமுமே அந்த 1000 பேர் சொல்லி கூப்பிட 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 அந்த அம்பாள் எங்கே இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்து ஓடி வந்துடுவா. அதுதான் வந்து நமக்கு வந்து நம்பிக்கை. கடவுள் தான் நம்மளை வந்து வழி நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம கடவுள்கிட்டயே நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டு நீங்கள் வந்து இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை வந்து நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். இதுக்கு வந்து இந்த கிழமை தான் ஆரம்பிக்கணும், இந்த இதில் தான் இது பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ இருந்து நீங்கள் வந்து, ஆனால் ஒரு டயத்தில் காலையில் படிக்கிறீங்கன்னா காலையில் தொடர்ந்து படிங்க. சாயந்தரத்தில் தான் எங்களுக்கு டைம் இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து ஈவினிங்கில் வந்து நீங்கள் தொடர்ந்து படிங்க. அந்த மாதிரி ஒரே நேரத்தில் வந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அல்லது 2 நேரமும் என்னால் படிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையிலையும் படிக்கலாம், ஈவினிங்கும் நீங்கள் வந்து படிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். இப்படி நீங்கள் படித்து பார்த்தீங்கனாலே இந்த விஷயங்கள் வந்து நமக்கு நடக்காத விஷயங்கள் எல்லாம் நமக்கு வந்து நல்லது நடக்கும். நம்ம குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவுபூர்வமாக நமக்கு வந்து எல்லா வித விஷயங்களிலும் நமக்கு என்ன கஷ்டங்கள் இருக்கோ அத்தனை கஷ்டங்களையும் லலிதா தேவி ஓடி வந்து அந்த ஆதிசக்தி பார்வதி நமக்கு வந்து உதவி செய்வாங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோட இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை நீங்கள் வந்து படிங்க. இதை வந்து நான் வந்து இந்த ஆடி மாதத்தில் ஏன் போடுறேன் அப்படின்னு சொன்னால், எனக்கு வந்து தோணுச்சு லலிதா சகஸ்ரநாமத்தை பற்றி, அது வந்து எப்படி லலிதா தேவி இந்த உலகத்துக்கு வந்தாங்க, அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் படித்த அந்த இதை வந்து என்னோட குரு எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அந்த கதையை தான் வந்து நான் உங்களுக்கு வந்து இதில் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். இதை பார்க்குறவங்க கேட்குறவங்க இதை வந்து நீங்கள் நிறைய உங்களுடைய கஷ்டங்கள் வந்து தீர்றவங்க தான் வந்து இந்த இதை வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோவை கண்டிப்பாக இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் லலிதா சகஸ்ரநாமத்தை வந்து படிக்க ஆரம்பிங்க. அப்படி படிக்க உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் நான் உங்களுக்கு படித்து காமிக்கிறதுக்கும் உங்களுக்கு சொல்லித் தர்றதுக்கும் நான் தயாராக இருக்கேங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு யாரெல்லாம் வந்து லலிதா சகஸ்ரநாமம் படிக்க விரும்புகிறீங்கன்னு நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. நான் வந்து அதை சொல்லி உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச மீனிங்கை வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.